அடுத்தது நான் பாட போகிற பாட்டு திருக்கடையூர் அபிராமி மேலே. திருக்கடையூர் அப்படிங்கிறது மிருத்யுஞ்ச ஸ்தலம்ன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அவளுடைய கருணை பற்றி பாடுறதுக்கு நம்ம தான் கொடுத்து வச்சுருக்கணும். அபிராமி பற்றின ஒரு சின்ன பாட்டை இப்போ நான் பாடுவேன். ராகம் ஆரபி. கடைக்கண் பாரம்மா தேவியே, கடைக்கண் பாரம்மா தேவியே, Thirukkadaiyur வாழவே ராமியே. கடைக்கண் பாரம்மா தேவியே, Thirukkadaiyur வாழவே ராமியே. கடைக்கண் பாரம்மா தேவியே. அடைக்கலம் அருள்வாய் அம்மையே, அடைக்கலம் அருள்வாய் அம்மையே, உந்தன் அரும்புகழ் பேசிடும் அந்தாதி நூலை படிக்கும் போது விழி பனிக்கும், நாவில் மிக இனிக்கும், உடல் மனமும் சிலிர்க்கும், எனக்கும் உந்தன் கடைக்கண் பாரம்மா தேவியே. உந்தன் அரும்புகழ் பேசிடும் அந்தாதி நூலை படிக்கும் போது விழி பனிக்கும், நாவில் மிக இனிக்கும், உடல் மனமும் சிலிர்க்கும், எனக்கும் உந்தன் கடைக்கண் பாரம்மா தேவியே. Thirukkadaiyur வாழவே ராமியே. சரணமடைந்தவரின் மரண பயமகற்றும் தனி பெரும் புகழ் கொண்ட அன்னையே. சரணமடைந்தவரின் மரண பயம் அகற்றும் தனி பெரும் புகழ் கொண்ட அன்னையே. உந்தன் கருணை என்னும் அமுத துளிகள் எடுத்திரைத்து கனிவுடன் பாரமுமா என்னையே. கருணை என்னும் அமுத துளிகள் எடுத்திரைத்து கனிவுடன் பாரம்மா என்னையே. ஆவி உள்ளவரை பூமி வாழ்பவர்க்கு அரிய தொண்டு செய்ய அருளுவாய். ஆவி உள்ளவரை பூமி வாழ்பவர்க்கு அரிய தொண்டு செய்ய அருளுவாய். ஜீவன் அடங்குகின்ற நேரம் திருவடியை நினைக்கும் மனமும் உன்னை துதிக்கும் வரமும் தந்து கடைக்கண் பாரம்மா.
ஜீவன் அடங்குகின்ற நேரம் திருவடியே நினைக்கும் மனமும் உன்னை துதிக்கும் வரமும் தந்து கடைக்கண் பாரம்மா தேவியே Thirukkadaiyur வாழபி ராமியே. கடைக்கண் பாரம்மா கடைக்கண் பாரம்மா தேவியே.